இருந்த அந்த காலத்தில் சாதாரணமாக சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணியை குடித்தா கூட தேவாமிர்தமாக இருக்குன்னு சொல்லி இருந்த முன்னோர்களுடைய வழியில் வந்த நாம இன்னைக்கு எத்தனையோ வகை வகையான உணவுகள் வந்தாலும் எந்த உணவையுமே ரசித்து ருசித்து சாப்பிட முடியாத ஒரு நிலையில இருக்கிறோம். காரணம் என்ன? இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. அப்ப இறைவன் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த இல்லத்தை, இந்த உள்ளத்தை புரிந்து கொண்டு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இல்லத்தை சீராக வைத்தளவு அழுத்தமொடு தூய்மை கொப்ப விளைவாகும் உடல் கட்டு மனதின் தன்மை வித்தினது பெருமையினை உணரா முன்னம் வீணாக அளவு முறை மீறி மாற வித்ததனை செலவழிப்பார் உயிர் நட்டமாம் வினை விளைவாய் நோய்கள் பல உருவெடுக்கும் வித்து உயிர் காந்த மனம் உடல் இவ்வைந்தும் வித்து உயிர் காந்தம் மனம் உடல் இவ்வைந்தும் விளைவறிந்த விழிப்போடு காத்தல் வேண்டும். அப்ப இந்த ஐந்து தத்துவத்தையும் விளக்கி
வாழ்க வளமுடன். iraithedal நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த iraithedal மூலமாக நம்முடைய vethathiri மகரிஷியோட கருத்துக்களையும் சிந்தனைகளையும் ஒவ்வொரு பதிவுகளாக வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் அல்லாது நம்மளுடைய மன்றங்களோடு தொடர்புடைய முதுநிலை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், சிறந்த ஆசிரியர்களினுடைய ஒரு சிறந்த சிந்தனை விருந்துகளையும் நம்ம வந்து நம்மளுடைய நண்பர்களுக்காக பதிவாக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்று நம்மோடு இருக்கக்கூடியவர் ஒரு சிறந்த ஞான ஆசிரியர், பல துறைகளிலும் வெற்றிகரமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர். ஐயாவோட வந்து சிந்தனை விருந்துகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவிகள் மூலமாகவே தான் இருக்கும். ஒரு ஒரு சின்ன ஒரு ரெண்டு லைன் கவி, மகரிஷியா மகரிஷியோட கவியாகட்டும், இல்லை மற்ற பேரர் பெரியவர்களோட கவியாகட்டும், ரெண்டு ரெண்டு கவியை பாடல்களாக வந்து சொல்லி சொல்லி அந்த விளக்கத்தை தரும் பொழுது இது வந்து நம்மில் பலருக்கும் வந்து இது ரொம்ப பிடித்தமானதாக இருக்குது. இதை என்னோட நண்பர்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்று நமக்காக ஐயா வந்து உடற்பயிற்சியினுடைய முக்கியத்துவம் அவசியம், நம்ம ஏன் வந்து உடற்பயிற்சியை பண்ணணும், அது போன்ற ஒரு சிறு சிந்தனை விருந்தை தான் நம்ம வந்து நமக்காக தர இருக்கிறாங்க. ஸோ வாங்க பயன்படுத்திக்கலாம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். iraithedal அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த இனிய நல்ல நாளிலே உடல்நலத்தை காக்கக்கூடிய உடற்பயிற்சியினுடைய அவசியத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல அந்த தெய்வீக மகாசக்தியானது எங்கும் நிறைந்துள்ளது போல இந்த உடலாகவும் உயிராகவும் அறிவாகவும் நிறைந்து நமக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தந்து கொண்டிருக்கிறது. அந்த மகிழ்ச்சியும் மனநிறைவும் நமக்கு எப்பொழுதும் நீடித்திருக்க வேண்டுமென்றால் அந்த இறை சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும்.
உடல் என்பது என்ன என்று பல மகான்களும் ஞானியர்களும் சிந்தித்திருக்கிறார்கள். அத்தகைய உத்தம ஞானிகள், உயர்ந்த சிந்தனையுடைய அறிஞர்கள், ஞானிகள், யோகிகள் அனைவரையும் இத்தருணத்திலே நினைந்து வணங்கி, சமீப காலத்திலே நமக்கு உடல் நலத்தினுடைய அவசியத்தை பற்றி சொல்லி நமக்கு அற்புதமாக உடற்பயிற்சியை தொகுத்து வழிமுறைப்படுத்திய அன்பு குரு ஆசான் அருள் தந்தை vethathiri Maharishi அவர்களையும் இத்தருணத்திலே நினைந்து அவர்களையும் வணங்கி இந்த சிந்தனையை மேற்கொள்வோம். ஆசான் அருள் தந்தை அவர்கள் உடல்நலம் காக்க உடற்பயிற்சியினுடைய அவசியத்தை சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். சமீப காலத்தில் நமக்கு இந்த உடற்பயிற்சி தேவையா என்று எல்லோரும் கேட்கும்போது அவசியம் என்று சொல்லி அதனுடைய பயன்களையும் நமக்கு தெரிவித்திருக்கிறாங்க. இன்னைக்கு வாழ்க்கை தரங்கள் வந்து எவ்வளவோ உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் உடல் கருவிகளை இயக்கக்கூடிய அளவில் நம்மளுடைய செயல்பாடுகள் ரொம்ப குறைஞ்சிருக்கு. இயற்கையோடு ஒட்டிய நெறிமுறைகளோடு இருந்த வாழ்க்கை இப்பொழுது வாழ்க்கை வசதிகள் பெருகியதுனால இந்த சாதாரணமாக இந்த கர்ம இந்திரியங்கள் என்று சொல்வார்கள். கை, கால், வாய், குதம், குறி என்பது அந்த கர்ம இந்திரியங்கள்ல ஐந்து. அதில் இந்த கைகளுக்கும் கால்களுக்கும் கூட நம்ம இப்போ வேலை கொடுக்கறது குறைந்து விட்டது. அந்த காலத்தில் இயற்கையோடு இணைந்து நடந்து போய் குளத்துல தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி ராட்டினம் கட்டி கிணத்துல அப்படி தண்ணியெல்லாம் இறைச்சி இடுப்பில் சுமந்துட்டு தலையில் சுமந்துட்டுலாம் வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம யோசித்து பார்ப்போமே, காலையில் வாசப்பெருக்கிறதா இருக்கட்டும், அதிகாலையில் எழுந்து கோலம் போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி குளத்தங்கரைக்கு போய் ஆத்தங்கரைக்கு போய் தண்ணி தூக்கிட்டு வர்றதா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த மாவு அரைக்கிறதுக்கு, அதே மாதிரி அந்த அரிசிகளை அந்த குத்தி எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எத்தனையோ வகையில் வந்து உடல் உழைப்பு இருந்தது. இப்போ உடல் உழைப்பு குறைந்த இந்த காலத்தில் உடற்பயிற்சி என்பது அவசியமானதாக இன்று தோன்றுகிறது. சிறு வயதிலேயே குழந்தைகளை வந்து அந்த உடற்பயிற்சி செய்கிறதுக்கு எப்படி பழக்கியிருக்காங்க அந்த காலத்தில் அப்படின்னு சொன்னால், சிறுவர்களுக்கு வந்து விளையாட்டு என்ற அளவில் பல்வேறு வகையில் விளையாட்டை உண்டு பண்ணி கொடுத்தாங்க. பெண் குழந்தைகளுக்கு நாட்டியக்கலை இது போன்ற சில நாட்டியங்களை கொடுத்து, அதாவது அபிநயங்கள் பிடித்து அற்புதமாக ஆடக்கூடிய அளவில் அவங்கள அந்த மாதிரிலாம் பழக்கினாங்க. உடல் எல்லா வகையிலையும் வளையக்கூடிய தன்மையை இந்த உடல் பெற வேண்டும். சில அசைவுகளை நாம் கொடுக்கும் பொழுது உள்ள உள்ள அந்த சுவாச ஓட்டம் சீராக இருக்கும். அந்த சுவாச ஓட்டம் சீராக இருந்தால்தான் மற்ற எல்லா ஓட்டமுமே உடல்ல சீராக இருக்கும். வாதம், பித்தம், சிலேத்துமம் என்று நூலறிஞர்கள் சொல்லுவாங்க. அதாவது மருத்துவ அறிஞர்களும் அதை தான் சொல்லுவாங்க. வாதம் என்பது உடம்புல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காற்று, பித்தம் என்பது உடலில் உள்ள சூடு, அதே மாதிரி கபம் என்பது உடலில் உள்ள அந்த இரத்த ஓட்டம், சளி, இது போன்ற தன்மைகளை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்போ உடம்புல இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்று ஓட்டங்களும் சீராக இருக்கிறதா என்பதை நாடி பிடித்து பரிசோதனை செய்து விட்டு தான் அவங்க அடுத்து மருத்துவமே பார்க்க துவங்குவாங்க.
இந்த மூன்று ஓட்டங்களும் சீராக உடலில் இயங்கிக் கொண்டிருந்ததென்றால் உடலும் உடலுக்கு ஊடாக சுழன்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த உயிருடைய இயக்கமும் சீராக இருக்கும். உயிரினுடைய இயக்கம் எப்பொழுது சீராக இருக்கிறதோ அப்பொழுதுதான் உடல் நலமும் காக்கப்படும், மனவளமும் அதிகரிக்கும். மனவளம் என்பது எப்பொழுதுமே இருக்கிறது. ஆனால் அந்த மனவளத்தை பாதிக்கக்கூடிய செயல்களை நாம் செய்யாமல் இருந்தால் போதும். இந்த கர்ம இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கருவிகள் மூலமாக நாம் செயல்படும் போது அதுக்கு ஏற்ற அந்த செயலுக்கேற்ற விளைவாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு விளைவு வரும். அந்த விளைவு நம்ம உடம்புல வந்து இம்ப்ரின்ஸாக இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல உடலில் உள்ள உள்ளுறுப்புகள் நலமடைகிறதும் வளமடைகிறதும் பலமடைகிறதும் இருக்கும். அப்போ நலம் வளம் பலம் பெற வேண்டும் என்று சொல்லும்போது உடல் உள்ளுறுப்புகளை நாம் சிறப்பாக வைத்து கொள்ள வேண்டும். ஆசான் அருட்தந்தை அவர்கள் வந்து இந்த மனித உடலை அப்படியே பார்க்குறாங்க. மேலிருந்து உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் பார்த்து மனித உடல் அமைப்பை பார்த்து அப்படியே விந்தையில் நெகிழ்ந்து போகிறாங்க. எப்படி இந்த விந்தை நிகழ்ந்தது, எப்படி இந்த உரு இவ்வளவு சிறப்பாக கட்டப்பட்டிருக்கிறது என்றதெல்லாம் யாரும் இதுவரைக்கும் சிந்திச்சு பார்த்து அதை உணர முடியல. சுவாமிஜிக்கு அந்த கவிதை எப்படி வருதுன்னு பாருங்க. மனித உடல் அமைப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் எழுதுறாங்க. மனித உடல் அமைப்புதனை ஊன்றி பார்த்தேன், மாபெரிய பேரண்ட வெளியில் சுற்றி தனித்து எங்கும் பல அண்டம் அடைமாற்றத்தின் சக்தி எல்லாம் உடலில் ஊடுருவக் கண்டேன். பனித்துளி போல் அளவான நாதவிந்தின் சேர்க்கை பல அவயவங்களாகி நினைத்தவுடன் அங்கும் இங்கும் எங்கும் நிறைந்துவிடும் எண்ணத்தின் இயல்பும் கண்டே. அங்கும் இங்கும் எங்கும் நிறைந்துவிடும் எண்ணத்தின் இயல்பும் கண்டே. அப்ப இந்த உடல், உடலுக்கு ஊடாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிர், அந்த உயிர் இயக்கத்திலே எங்கேயாவது தடை ஏற்பட்டதென்றால் அந்த தடையை உணர்த்தி அந்த தடையை நீக்குவதற்கு உண்டான செயல் மலர்ந்தாக வேண்டும். அப்ப தடை ஏற்பட்டதென்றால் உள்ளுறுப்புகள் பாதிப்படையும். அப்ப அதை எப்படி உணர்த்துவது? அதுதான் உடம்புல அந்த உணர்ச்சி நிலைகளாக நமக்கு வெளிப்படுது, ஒரு வழியாக ஏற்படுது. அப்ப அந்த உணர்ச்சி நிலையிலிருந்து மூளை செல்கள் எண்ணமாக விரித்து இந்த இடத்துல இந்த பாதிப்பு என்ற அளவில் சமன் செய்து கொள்வதற்கு உண்டான ஏற்பாடை அதுவும் இயற்கையே செய்து கொள்கிறது. இயற்கையை தவிர உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது. இயற்கையோடு நாம் ஒத்து வாழும் பொழுது நமக்கு எப்பொழுதுமே சிறப்பு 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 தான். அப்போ நம்ம வாழ்க்கையிலேயும் சிறப்படைய வேண்டும் என்றால் இயற்கையோடு இணைந்த எளிமையான பயிற்சி முறைகள் அவசியம். எத்தனையோ பயிற்சி முறைகள் இந்த உடலை வலுவடைய வைத்துக் கொள்ள வேண்டும், வலுவாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அளவில் நாம் செய்து கொண்டு பயிற்சி செய்து கொண்டு வந்தாலும் உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் நாம் கவனித்து பார்க்கும்போது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் தான் இந்த உடம்புல எல்லா ஓட்டங்களையும் சீராக கொடுத்து கொண்டிருக்கிறது எல்லா அணுக்களுக்கும் செல்களுக்கும். இப்போ பிறக்கும்போது நம்ம எப்படி இருந்தோம்? அம்மா வயிற்றில் கருவில் இருக்கும்போது ஒரு சிறு துளி நாதவிந்தினுடைய சேர்க்கை தான் அப்படியே உருண்டு திரண்டு கம்பமாகி மூக்கு முகம் உருவம்லாம் வந்து அது சிசுவாக வளர்ந்து கருவாக அப்படியே அந்த குழந்தையாக வளர்ந்து குழந்தையாக நம்ம வெளியில் வந்து பிறக்கிறோம். அதாவது சிசுவாக இருந்து கருவில் இருந்து நம்ம குழந்தையாக பிறந்து தவழ்ந்து நடந்து இன்னைக்கு ஒரு உருவம் பெற்று இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லாம் ஒரே நாளில் மாற்றமடைந்ததா? எவ்வளவு காலம்? காலத்தால் அந்த இயற்கை சக்தியே தன்னை உருவாக்கி கொள்கிறது, கட்டமைத்து கொள்கிறது. அப்போ அந்த கட்டமைத்து கொண்ட அந்த ஆற்றலுக்கு உடலில் உள்ள அந்த குழப்பங்களை சரி செய்ய தெரியாதா? நிச்சயமாக தெரியும். அதோடு இணைந்து நாம் செயல்படும் போது நிச்சயமாக அந்த சக்தி நமக்குள்ளே ஊடுருவி உடல் குழப்பங்களை சரி செய்து நம்மளை நலமாக வளமாக வாழ வழிவகை செய்யும். அப்போ உடற்பயிற்சி என்பது மட்டும் யோகமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. உடல், உடலுக்கு ஊடாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிர். அப்போ உடலும் உயிரும் இணைந்த என்னை போல் அனைத்து ஜீவராசிகளையும் உணர வேண்டும். அப்போ அனைத்து ஜீவராசிகளும் இயற்கையினுடைய ஒரு தன்மை தான். அது சமுதாயம் என்ற அளவில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களையும் நாம் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். அது அனைத்துமே இயற்கையோட இணைப்பில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா தான், சமுதாயம், இயற்கை என்ற ஒரு கூட்டமைப்பு. இந்த முக்கூட்டமைப்பில் தான் இன்னைக்கு பிரபஞ்ச இயக்கத்தில் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. அதனால் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும், தனக்கும் சமுதாயத்துக்கும் உள்ள உறவை புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கும் இயற்கைக்கும் உள்ள உறவை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு இணக்கம் காத்து வாழ்வது தான் யோகம் என்பது. யோக வாழ்வு ஒருத்தனுக்கு கிடைச்சிருக்கு, அவன் யோகக்காரன் அப்படின்னு சொன்னால் சமுதாயத்தோடையும் ஒத்து போகிறான், இயற்கையோடையும் ஒத்து போகிறான்னு அர்த்தம். சக மனிதர்களோட அன்போட பண்போட வாழ முடியாதவன் எப்படி தன்னை மட்டும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியும்? தான் சந்தோஷமாக இருப்பவன் மற்றவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பான். அப்ப தனி மனித அமைதியே குடும்ப அமைதிக்கும் உலக அமைதிக்கும் சிறப்பாக ஒரு வித்தாக அமையும். அதனால தனி மனித அமைதி என்பது பேணப்பட வேண்டும் என்ற கருத்துல தான் உடல்நலம் காப்பதற்கு அற்புதமாக இந்த பயிற்சி முறைகளை வடிவமைத்து கொடுத்திருக்காங்க. இந்த உடற்பயிற்சி முறைகளை நாம் நினைக்கும் போது அற்புதம். இப்படியெல்லாம் எளிமையாக எல்லா வயதினரும் எட்டு வயதிலிருந்து எண்பது வயதானா கூட எளிமையாக செய்யக்கூடிய வகையில் இப்படி ஒரு சிறப்பாக இறைநிலையே அருள் தந்தை என்ற குரு மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அதுதான் அந்த ஏற்பாடு செய்து நமக்கு கொடுத்திருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்கும்போது வாழ்க்கையில் அவ்வளவு சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சியை செய்ய துவங்கும் போது கண்களை மூடி அந்த உடலை கவனித்து விட்டு ஆசானையும் நினைத்தா கண்களில் நீர் மல்கும். இந்த உடற்பயிற்சியை வடிவமைப்பதற்கு நாற்பது ஆண்டு கால ஆராய்ச்சி, அவருடைய மருத்துவ அறிவு, அதே மாதிரி உடலை பற்றிய அந்த நுட்பமான தன்மைகளெல்லாம் புரிந்து கொண்டு இன்றைக்கு பலரும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கலைகளையும் ஒருங்கிணைத்து இந்த பயிற்சியை கொடுத்திருக்கிறார்.
இன்னைக்கு இந்த பயிற்சியை கற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தரும் வந்து பல்வேறு துறை அறிஞர்கள்லாம் இது எப்படி இந்த தத்துவத்தை இதோட இணைச்சாரு, இதில் ஒரு எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. உதாரணத்துக்கு மர்மக்கலை என்று சொல்லக்கூடிய அந்த வர்மக்கலை ஆசான்கள்லாம் கூட இந்த பயிற்சியில் முக்கியமான அந்த நாடி நரம்புகள், அந்த முடிச்சுகள், அந்த வர்ம புள்ளிகள்லாம் தூண்டப்படுது. அதனால எங்களை அதாவது இது நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையில் சிறப்பாக தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த உடலுக்கு அமைந்துவிடும். அதாவது வருமுன் காத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இயல்பாகவே மாறி வந்துவிடும். அதனால இந்த பயிற்சியை வடிவமைத்தவங்க சாதாரண ஆட்களா, இறைவனே அந்த தன்மையில வடிவமைத்து கொடுத்திருக்கிறான். அப்ப இறைவனே குருவாக வந்திருக்கிறான் என்ற அந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் குருவினுடைய திருவடியை வணங்கி வாழ்த்தி இந்த பயிற்சி தொடர நாம் செய்து பழக வேண்டும். செய்து பழகிட்டோம்னா அதனால பல நன்மைகள் நமக்கு வரும். இது வந்து மறக்கக்கூடாத நன்மைகள். அந்த நன்மைகள் பலரும் துன்பப்படும் போது நமக்கு உதவி செய்யும் போது எவ்வளவு நன்றி உணர்வோடு இருக்கிறோம். அதே போல துன்பம் வராமல் நமக்கு காத்து கொள்வதற்கு இந்த பயிற்சி தொடர இந்த உடற்பயிற்சியை நமக்கு கொடுத்த ஆசானை எப்பொழுதும் நினைந்து வணங்கி அந்த உண்மையாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் சத்தியம், மறுக்க முடியாத உண்மைகள், மறக்கக்கூடாத நன்மைகள். இந்த ரெண்டு வார்த்தையை மனசுல எப்பொழுதுமே வச்சுக்கணும். இதைத்தான் அடிக்கடி சுவாமிஜி சொல்லுவாங்க, மறக்கக்கூடாத நன்மைகள், மறுக்க முடியாத உண்மைகள். அப்போ அந்த வகையில் உடற்பயிற்சியிலையும் நாம் அந்த சிந்தனையை செலுத்தி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதம். சாமிஜி வந்து சாமிஜி தான் உங்களுக்கு புதுசாக சொல்லியிருக்காரா அப்படின்னு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்க சமுதாயத்தில். எல்லாரும் தானே உடற்பயிற்சி சொல்லி கொடுக்குறாங்க, வைக்கிறாங்கன்னு. ஆனால் கற்றுக்கொண்டதோட சிலர் ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சிலர் விட்டுறாங்க. ஆனால் இது வந்து அப்படி இல்லை, ரொம்ப எளிமையாக நம்ம செய்யக்கூடிய வகையில் தான் இது இருக்குது. அதனால் வந்து இதை செய்து பழகுனவங்க அதை விட மாட்டாங்க. ஒரு மனதில் துன்பம், உடலில் துன்பத்தோடு வர்றவங்களுக்கு இந்த பயிற்சி கிடைச்ச பிறகு அவங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அவர் குடும்பத்தாரில் மருத்துவ செலவுக்கே செலவு பண்ணி இவ்வளவு சிரமம் இருக்கே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் போது இந்த பயிற்சியை செய்ய போது ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், நன்மைகளை உணர்ந்த பிறகு குடும்பம் குடும்பமாக வந்து இந்த பயிற்சியை கற்றுக்கொண்டு நன்மை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பயிற்சியை பற்றி ஒரு அறிமுகம் போல தான் இந்த உரை இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய நோக்கம், இறை தேடலுடைய நோக்கம் என்று என்னவென்று சொன்னால், இறை சக்தியை தேடலோடு தேட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் உடம்பு ரொம்ப முக்கியம்ன்றது தெரியணும். ஏன்னா திருமூலர் மகான் ஒரு அற்புதமாக ஒரு பாடலில் சொல்லியிருக்காரு பாருங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்படமை ஞானம் சேரவும் மாட்டார்.
உடம்பாரழியின் உயிராரழிவர் திடம்படமை ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. எவ்வளவு ஒரு அற்புதமான பாருங்க, திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். அப்ப அந்த irai thedal என்று சொல்லும் போது மெய்ஞானத்தை அடையாம இறை சக்தியை நம்மால உணர முடியாது. அப்ப இறை ஞானத்தை பெற வேண்டும் ஆர்வமுடையவர்கள் அத்தனை பேரும் உடம்பை திண்ணமாக காக்க வேண்டும். அப்போ உடம்புனா என்னன்றதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்தூலத்தை தான் நிறைய பேர் இதுதான் உடம்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது உடலா என்று கேட்டா பரு உடல், பருப்பொருட்களால் ஆன உடல். அப்ப இந்த உடல் உருவாவதற்கு ஒரு வித்து இருக்கணுமே. ஒரு விதைக்குள்ள வந்து எப்படி விருட்சம் அடங்கி இருக்கிறதோ அதுபோல இந்த ஜீவ வித்து குழம்பு என்று சொல்லக்கூடிய சுக்கில சுரோனிதம் அதுக்குள்ளதான் அது எல்லாம் அடங்கி இருக்கு. நாத விந்துகளாதி நமோ நம வேத மந்திர சொரூபா நமோ நம, இப்படி அற்புதமாக அருணகிரிநாதர் பாடுவார். அப்ப நாத விந்துகளாதி நமோ நம, அதை போற்றி வணங்குறார். ஏன்னா அந்த மகரிஷி அந்த பாடலை ரொம்ப அற்புதமா பாடுறாங்க பாருங்க. தந்தை தாயிருயிரும் ஒன்று சேர்ந்து தலைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லாமை பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். எவ்வளவு அற்புதம் பாருங்க. அப்ப அன்னை தந்தையை மதிக்க வேண்டும், குருவையும் வணங்க வேண்டும். தெய்வம் நாமாக இருப்பது தானாக விளங்கும். தெய்வமே இந்த உருப்பெற்று வந்திருக்கிறது. அப்ப வித்துக்குள் விருட்சம் அடங்கி இருப்பது போல இந்த பருவுடல் எங்கே அடங்கி இருந்தது? தந்தை தாயிலிருந்து வந்தது. அங்கே எப்படி இருந்தது? அந்த வித்து ஜீவ வித்து குழம்புல தான் இந்த உடம்பு அடங்கி இருந்துச்சு. அப்ப விதையே மரம், மரமே விதை. இந்த உண்மையை ஒத்துக்கொள்ளும் போது அந்த ஜீவ வித்து குழம்பே இந்த உடம்பு, இந்த உடம்பே ஜீவ வித்து குழம்பு. இதையும் நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்று இந்த இடத்துல இந்த சிந்தனையோடு நோக்கும் போது என்ன ஆகுது? உடம்புக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஜீவ வித்து குழம்பை செலவு செய்தால் உயிர் நட்டம்.
அது ஔவை தன்னுடைய பாடல்ல ஒரு குரல்ல வெளிப்படுத்துறாங்க. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு எல்லோர்க்கும் பொல்லனாய் எழுபிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு. அப்ப ஆன முதலில் அதிகம் செலவானால் என்று சொல்வது நமக்கு முதலாக இருக்குது, அந்த மூலமாக இருப்பது இந்த வித்து தான். அப்ப இந்த ஜீவ வித்து குழம்பை நாம் அளவோட முறையோட பயன்படுத்த வேண்டும் என்ற கருத்துல அருட்தந்தை அவர்களும் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் இந்த கருத்தை வலியுறுத்தி காயல்ப காயக்கல்ப கவியில ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. வித்தளவு அழுத்தமொடு தூய்மை கொப்ப விளைவாகும் உடல் கட்டு மனதின் தன்மை வித்தினது பெருமையினை உணரா முன்னம் வீணாக அளவு முறை மீறி மாற வித்ததனை செலவழிப்பார் உயிர் நட்டமாம் வினை விளைவாய் நோய்கள் பல உருவெடுக்கும் வித்து உயிர் காந்த மனம் உடல் இவ்வைந்தும் வித்து உயிர் காந்தம் மனம் உடல் இவ்வைந்தும் விளைவறிந்த விழிப்போடு காத்தல் வேண்டும். அப்ப இந்த ஐந்து தத்துவத்தையும் விளக்கி இதனுடைய உண்மை பொருளை உணர்த்தி நமக்கு தெளிவாக இந்த காயக்கல்ப பயிற்சியை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப உடற்பயிற்சி என்று சொல்லும்போது காயக்கல்ப பயிற்சியும் சேர்த்து தான் செய்யணும். ஏன்னா உடல் வேறல்ல, உயிர் வேறல்ல. உடம்புக்குள்ள அந்த உயிர் இயங்கி கொண்டிருந்தா தான் உடம்புக்கே மதிப்பு. அப்போ உடல்ல இருந்து உயிர் போச்சுன்னா என்ன ஆகும்? ம் நல்லா யோசிச்சு பாருங்க. உடம்புக்குள்ள அந்த உயிர் இயக்கம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்று ஓட்டங்கள்ல தடையோ தேக்கமோ திசை மாற்றமோ வேக அதிகரிப்போ வேக குறைவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அங்கே தேக்கம் உண்டாச்சுன்னா அங்கே ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அங்கே வலி உண்டாகும். அந்த வலி என்பது அந்த மன இயக்கமாக மாறி அந்த வலியை எப்படி போக்கிக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வை கொடுப்பதும் அதே இறைசக்தி தான். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்தூல உடலுக்கு காரணமான அந்த ஜீவ வித்து குழம்புக்குள்ள உயிரினுடைய இயக்கமும் இருக்குது. அந்த உயிர் இயக்கத்தினால வரக்கூடிய அந்த காந்த அலையும் அங்கே தான் இருக்கு. ஒரு இயக்கம் என்று சொல்லும்போது அதிலிருந்து வரக்கூடிய அலை அதுதான் காந்தமாக, உடலாக, மனமாக, உயிராக நம்ம உடம்புல இருக்குது. இந்த உண்மையை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் நாம் சிறப்பு நிலை அடைய வேண்டும் என்ற கருத்தில், நோக்கத்தில் நாம் இந்த உடற்பயிற்சியை தினம் தினம் செய்து வர வர வாழ்க்கையில் நாம் சிறப்பு நிலை அடையலாம் என்பது உறுதி. அப்போ உடற்பயிற்சியோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் உடல் மனதை சமநிலையில் வைத்து கொள்வது. இன்னைக்கு நல்லா சிந்திச்சு பார்ப்போம். காலையிலேருந்து மாலையில் வரைக்கும் இந்த உடலை பயன்படுத்தி கொண்டு தான் எல்லா காரியங்களும் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த உடம்பை வளர்ப்பதற்குரிய செயலைத்தான் செய்து கொண்டிருக்கிறோமே தவிர மன இயக்கத்தை சமநிலையில் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக, நிறைவாக, ஆனந்தமாக வாழ வேண்டும் என்ற கருத்து இருக்கு. ஆனால் அதை நோக்கிய செயல் இருக்கிறதா? அமைதியாக புறத்தே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மனத்தை அகத்தே மனதிற்கு மூலமான அந்த உயிரை நாடி நாம் அமைதியாக இருக்கும்போது இந்த உடலே நம்மக்கிட்ட பேசும். உடல் செல்கள் ஒன்று ஒன்று நம்மக்கிட்ட பேசும். பேசும்போது என்னுடைய தேவை என்ன என்பதை சொல்லும். தேவை என்ன என்று பார்த்தா அமைதி, அமைதி, அமைதி தான். ஏன்னா இன்ப துன்ப உணர்விலேயே நாம் மனதால் நினைத்து கொண்டிருக்கும் போது இன்ப துன்பத்தை கடந்த ஒரு நிலை அமைதி என்ற ஒரு அனுபவம். அந்த அமைதி அனுபவம் உடல் தவமாகி அந்த ரிலாக்ஸேஷன் என்று சொல்லக்கூடிய கடைசி பயிற்சியில் சுவாமிஜி கொடுக்குறாங்க. இப்போ இந்த உடலில் கை கால்களை அசைத்து இந்த சுவாசத்தை எல்லாம் முறைப்படுத்தி, அதே மாதிரி முக்கியமாக அந்த நரம்பு முடிச்சுக்கள் இருக்கிற இடத்தெல்லாம் தடவி கொடுத்து அழுத்தி பல்வேறு வகையில் இந்த உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் அனைத்து இயக்கத்தையும் சீரமைத்து செல்களையெல்லாம் ஒழுங்குபடுத்தி ரிலாக்ஸேஷன் பண்ணும்போது இந்த உடலில் அனைத்து செல்களும் சீரமைக்கப்பட்டு விட்டது. நாம் இப்போ உற்சாகமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கிறேன் அப்படின்னு நாமளே நம்மளை ஆட்டோ சஜஷன் மாதிரி கொடுத்து கொண்டு இப்போ உடம்பு தயாராகி விட்டது, உடலில் உள்ள உள்ளுறுப்புகள் எல்லாம் பலமடைந்து விட்டது என்ற அளவில் அந்த ரிலாக்ஸேஷனில் நம்ம சொல்லி நல்லா ஆழ்ந்து ஒரு ஓய்வை கொடுத்துட்டு திரும்ப நம்ம விழிப்பு நிலைக்கு வந்து எழும்போது அவ்வளவு சக்தி பெறும். தினம் தினம் இந்த உடலை இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த உடலோடு தான் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். உடல் என்ற வாகனத்தில் தான் நாம் இந்த ஆன்மாவானது பயணம் செய்து கொண்டிருக்கிறது என்று பெரியவர்கள் ஞானிகள்லாம் சொல்கிறாங்க. அப்போ நான் என்பது இந்த உடலா, உயிரா, மனமா இப்படிலாம் தேடல் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் எல்லாத்துக்கும் அடிப்படை இந்த உடல். எனக்கு உடம்பு நல்லா தெரியுது. அப்போ உடம்பை வளர்க்குறதுக்கு உணவு தேவை. அப்போ உணவு எந்த அளவு தேவை, எந்த முறையில் தேவை என்பதையும் நான் பார்த்து கொள்ள வேண்டும். நல்லா தூக்கம் வேணும். தூக்கம் வரலைனாவே காலையில் எழுந்த உடனே எவ்வளவு சங்கடமாக இருக்குது, எவ்வளவு வெறுப்புணர்ச்சி. அதனால் இப்போ யாரை பார்த்தாலும் நல்லா சாப்பிட்டீங்களா, நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு கேள்வியை கேட்டு பார்ப்போம். என்னங்க தூக்கம் வருது, இரவுலாம் தூங்கவே முடியல அப்படி தான் சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் சாப்பிட்டா கூட நெஞ்செலாம் எரியிற மாதிரி இருக்குது, வயிறு சரியில்லை, என்னன்னே புரியலை. இயற்கையோடு இணைந்த வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் சாதாரணமாக சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணியை குடித்தா கூட தேவாமிர்தமாக இருக்குன்னு சொல்லி இருந்த முன்னோர்களுடைய வழியில் வந்த நாம இன்னைக்கு எத்தனையோ வகை வகையான உணவுகள் வந்தாலும் எந்த உணவையுமே ரசித்து ருசித்து சாப்பிட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம். காரணம் என்ன? அந்த பாரம்பரிய உணவு வகைகளை நாம் கண்டுகொண்டு எப்படி நம்முடைய முன்னோர்கள் அதை ரசித்து சாப்பிட்டாங்க, ருசித்து சாப்பிட்டாங்க, மகிழ்ச்சியோட ஆனந்தமாக இருந்தாங்க அப்படிங்கிற அதெல்லாம் வந்து நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். நம்ம முன்னோர்களுடைய செயல்கள்லாம் எங்கேயும் போகலை, எல்லாம் நம்ம வித்தில் இருக்குது. நம்முடைய கருமையம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெனட்டிக் சென்டரில் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஞானிகள் மகான்கள் அத்தனை பேருடைய அந்த மூளையில் அது அப்படியே ட்ராவல் ஆகிக்கிட்டே தான் இருக்குது பழைய பண்பாடு.
எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அத்தனையும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவர் வாழ்ந்தார், அவர் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதற்கு முன்பாக தொல்காப்பியர் இருந்தார், கணியன் பூங்குன்றார் என்ற சங்ககால புலவர் இருந்தார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு எத்தனையோ தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த சங்ககால புலவர்களையெல்லாம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிற நம்மால அந்த பழக்க வழக்கங்களையும் நினைவு கூற முடியாதா? எத்தனையோ அறிஞர்கள் அதை சொல்லி ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா தூங்குங்கப்பா, நல்லா சாப்பிடுங்க, மகிழ்போகம் என்று சொல்லக்கூடிய சித்தர்களுடைய வழியே மகிழ்போகம் தான். மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சிறப்பாக வாழுங்க, அந்த வாழ்ந்து காட்டுங்க, உங்களை பார்த்து மற்றவர்களும் சிறப்பாக வாழட்டும் என்று சொல்லும்போது அதே அறிஞர்கள் வழிகாட்டுறதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி மட்டும் கிடையாது யோகம்ங்கிறது. இந்த உடலுக்கும் உயிருக்கும் இந்த சமுதாயத்துக்கும் இயற்கையோடு இணைந்து வாழக்கூடியதான் யோகம் என்று ஆரம்பத்திலே நம்ம பேசினோம். அதனால் உடற்பயிற்சி இந்த காயகல்ப பயிற்சியோட ஐந்தின் அளவு முறை என்று மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்காங்க. உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் என்ற அந்த ஐந்துலையும் அளவோட முறையோட நாம் இருந்தோம் என்றால் வித்தினுடைய தன்மை சிறப்பாக இருக்கும். அதான் மறுபடியும் இந்த திருமந்திர பாடலை சொல்கிறேன், இப்போ நல்லா கவனித்து பாருங்கள். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். அப்போ உடம்புங்கிறது எது? அந்த ஜீவ வித்து குழம்பு. அதை நம்ம அதிகமாக அதை கெடுத்துக்கிட்டோம்னா இந்த உயிரும் அழிந்து போகும் என்ற கருத்தில் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். அப்போ இறை சக்தியை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறை சக்தியை நம்மால் உணர முடியாது. அடுத்து பாருங்க, உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அப்போ உடம்பை வளர்க்கக்கூடிய உபாயம் எது? இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. உடம்பை வளர்க்கும் உபாயம் என்று சொல்லும்போது இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரினுடைய இயக்கம், அந்த உயிர் எங்கிருந்து வந்தது, எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் இப்போ உணர்ந்து கொண்டோம். ஜீவவித்து குழம்புல தான் அந்த உயிர் இயக்கம், உயிர் இயக்கத்தால் வரக்கூடிய அந்த காந்தம், அந்த காந்தமே உடல்ல சீராக இயங்கிக் கொள்ளும் போது இந்த புலன்கள் வழியாக கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்ச இந்திரியங்கள் வழியாக தொடு உணர்வாகவும், அந்த ஒளி ஒளியை உணரக்கூடிய உணர்வாகவும், மேலும் சுவை மனத்தை உணரக்கூடிய உணர்வாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் தொகுத்து அறியக்கூடிய மனமாக அறிவாகவும் அதே இயற்கை சக்தி நமக்குள்ளே இருக்குது. அதனால் எங்கே போய் தேடுறது? பழைய ஒரு பாடல் உண்டு, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. அப்ப இறைவன் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த இல்லத்தை, இந்த உள்ளத்தை புரிந்து கொண்டு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இல்லத்தை சீராக வைத்துக் கொள்ள வேண்டாமா? இடிபாடுடைய சிக்கலுடைய ஒரு வீட்டில் போய் எப்போ இடிஞ்சு விழுமோ இருக்கக்கூடிய வீட்டில் வந்து நம்ம வாழ்வோமா? அப்போ இறைவன் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த கோயிலை எவ்வளவு புனிதமாக கருத வேண்டும். அதனால் இந்த புனிதமான இந்த உடலை போற்றி காப்பது நம் ஒவ்வொருடைய கடமை. இதுவே இறை வழிபாடு. வேற எங்கேயோ போய் வழிபடுறதை விட உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்லத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலாமணி விளக்கே. இந்த பாடலுடைய உண்மை அர்த்தத்தை புரிந்து கொண்டு இந்த இறைவன் நமக்குள்ளே இருக்கிறான், இறைசக்தி என்னுள் இருக்கிறது, அந்த இறைசக்திக்கு நான் மதிப்பு கொடுத்து அதை நான் உணர்வாக பெற வேண்டும் என்ற கருத்தில் ஆசான் அருள் தந்தை அவர்கள் அருளிய ஒரு பாடலோடு இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். உன்னுள்ளும் இவ்வுண்மை உணர்ந்து கடை தேறுதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து பாடுகின்றேன். உலக மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து பாடுகின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகமெல்லாம் செழிக்கட்டும், உலகமெல்லாம் செழிக்கட்டும், உலகமெல்லாம் அமைதி தழைத்தோங்கட்டும், உலகமெல்லாம் செழிக்கட்டும், உலகமெல்லாம் அமைதி தழைத்தோங்கட்டும். இந்த irai thedal நிகழ்ச்சி மூலமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் அவர்கள் தம் அன்பு குடும்பமும் அருளோடு செல்வம் கீர்த்தி மென்மேலும் நிறைவாய் பெற்று வளமோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்வாங்கு என வாழ்த்தி இறையருளோடும் குருவினுடைய ஆசியோடும் இணைந்து வணங்கி மகிழ்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
விட நிறைந்த இறைவா எனும் போதிலே ஏற்படும் போர் இன்பமதை எவ்வாறு சொல்வேன்?